அனுமன் ஜெயந்தி தினத்தில் அனுமனை பற்றின தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷமானது. பக்தி, சேவை, துணிச்சல், வேகம், ஒருத்தருடைய வாக்கு வன்மை அப்படின்றதற்கெல்லாம் உதாரணமாக திகழக்கூடியவர் அனுமன். ஸ்ரீ ராமபிரானை பற்றி சொல்லும்போது அனுமனுடைய பேரையும் தவிர்க்க முடியாது. ராம பக்தி மற்றும் ராம நாமத்தின் மகிமையை உலகத்திற்கே எடுத்து சொன்னவர் தான் அனுமர். ராம சேவைக்காக கிடைப்பது அரிதான வைகுண்ட பதவியை மகாவிஷ்ணுவே தர முன்வந்த போதும் அதை வேண்டாம் அப்படின்னு மறுத்தவர் அனுமன். நித்திய சிரஞ்சீவி என வரம் பெற்ற அஷ்ட சிரஞ்சீவிகளில் ஹனுமனும் ஒருத்தர். சிரஞ்சீவியாக கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனுமன் ராம நாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் போய் அமைதியாக உட்காந்து அந்த ராம நாமத்தை ஜெபிக்கிறவங்களுக்கு உதவுவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நித்திய பிரம்மச்சாரியான அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடுறதுனால கஷ்டங்களும் வெண்ணெயை போலவே உருகிரும் அப்படின்றது இன்றளவும் நாமெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையான வழிபாடு. ராம ராமாயணம் அப்படின்னு சொல்லும்போது மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் ஒருவராக அனுமனும் வந்துருவார். ராம பக்தன், வாயு புத்திரன், சிரஞ்சீவி, மாருதி இப்படின்னு இவருக்கு எவ்வளவோ பேர் இருக்கு. அனுமன் சிவபெருமானின் ருத்ர அம்சமாக கருதப்படுறாரு. இன்னமும் அனுமனை பற்றி சொல்லும்போது சிவனும் மகாவிஷ்ணுவும் இணைந்த அவதாரம் தான் அனுமன் அவதாரம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அப்படி ராமனுடைய சேவைக்காக சேவை செய்வதற்காக சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான் அனுமன். அதனால தான் ஹனுமனை வழிபட்டா சிவனையும் பெருமாளையும் வணங்கிய பலன் உண்டு அப்படின்னும் சொல்றது உண்டு. வானர குலத்தை சேர்ந்த அஞ்சனைக்கும் கேசரிக்கும் மகனாக அவதரித்தவர் தான் இந்த ஹனுமன். இவர் மார்கழி மாதம் அமாவாசை திதியில மூல நட்சத்திரத்துல அவதரித்ததா புராணங்கள் சொல்லுது. இதனால தான் தமிழகத்துல அனுமன் ஜெயந்தி விழா ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாசத்துல கொண்டாடப்படுது. ஆனா இது தமிழ்நாட்டுல மட்டும்தான் கொண்டாடப்படுதான்னு கேட்டா இல்லை, எல்லா எல்லா மாநிலங்களிலுமே கொண்டாடப்படுது. இந்தியாவில் மகாராஷ்டிரால வட மாநிலங்களில் சித்திரை மாதத்திலையும் அனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்படுது. ஆந்திராவில் சில இடத்துல வைகாசி மாதத்தில் கொண்டாடப்படுதுங்க. அப்போ இது சரியான்னு கேட்டால் சரிதான், அவங்கவுங்க முறைப்படி அவங்கவுங்க கொண்டாடுறது சரிதான். ஆனால் தமிழகத்தில் மார்கழி மாத அமாவாசை தினமான ஜனவரி பதினொன்றாம் தேதி இந்த ஆண்டு ஹனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. ஜனவரி பத்தாம் தேதி இரவு எட்டு ஐந்து மணிக்கு துவங்குறது. ஜனவரி பதினொன்றாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை அமாவாசை தேதி இருக்குது. அதே சமயம் ச ஜனவரி பத்தாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி நாலு நாள் வரை மட்டும்தான் மூல நட்சத்திரம் இருக்குங்க. இதனால் எந்த நாளில் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடணும் அப்படின்ற ஒரு குழப்பம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனால் மார்கழி அமாவாசை தினம்தான் அனுமன் ஜெயந்தி அப்படின்றதுனால பதினொன்றாம் தேதியும் இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி வந்து கொண்டாடப்பட உள்ளது. சரி, இவரை எப்படி வழிபடலாம் அப்படின்னா, அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ராமர் கோவில், பெருமாள் கோவில் இல்லை ஹனுமன் கோவில் இப்படி கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடணும். முடிஞ்சவங்க, வசதி இருக்கக்கூடியவங்க வடை வீட்டிலேயே சுட்டு வடை மாலை எடுத்துகிட்டு போய் சாத்தலாம். இல்லைன்னா வடை மாலை வாங்கி கூட சாத்திக்கலாம். வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டீங்கன்னா நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களால் வெற்றி கிடைக்குங்க. ஸ்ரீ ராமஜெயம் எழுதியுமே மாலை கட்டி போடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் உள்ள ஹனுமன் படத்தை மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரித்து துளசி சாற்றி வழிபடலாம். நெய்வேத்தியமாக நிறைய இருக்குது அவருக்கு பிடிச்சதுன்னு. ஆனால் அவல் பொரி, கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், வாழைப்பழம் இதை கூட வைத்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வழிபடலாம். சரி, ஹனுமனை வழிபடுறதுனால என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஸ்ரீராம ஜெயம் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, சுந்தரகாண்டம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அனுமனுக்குரிய மந்திரங்கள், ஹனுமன் சாலிசா படிக்கிறதும் ரொம்பவுமே சிறப்பானது. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இது போல ஹனுமனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா துன்பங்கள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் பெருகும். திருமண தடை உள்ளிட்ட அனைத்து தடைகளும் நீங்கி எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திருமணமே ஆகாத பிரம்மச்சாரியார் ஆன ஹனுமன் திருமணம் ஆவதற்கு உங்களுக்கு அருள் புரிவார். ஆரோக்கியம் பெருகும், மன பயங்கள் நீங்கி தைரியம் பிறக்குங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.